ஆராய்ந்து பார்க்காம நற்குணசாலியாக ஒரு மனிதன் இருக்க முடியாது. அவனுடைய ஆத்துமா நற்குணசாலியாக மாற முடியாது. கவனிங்க, அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனம், அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்று இப்படியாய் வாசிக்கிறோம். அந்த பட்டணத்தார், ஒரு குறிப்பிட்ட பட்டணத்தார், இந்த இடத்துல இவர்கள் பெராயா என்கிறதான ஒரு பட்டணத்தை சேர்ந்த ஜனங்கள், மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு, எப்ப வசனம் வரும், எப்ப சத்தியம் நமக்கு வரும், எப்ப அதை நம்ம என்ன பண்ணுவோம், அப்படி பெற்றுக்கொண்டு அதை நம்ம ஏற்றுக்கொண்டு அதன்படி நடப்போம் அப்படின்னு சொல்லி அந்த வெளிச்சத்தை தேடுகிறதான கூட்டம் நிறைய உண்டு. ஆனால் அநேக நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த வெளிச்சம் யார் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களோ அவர்களை நோக்கி போகிறத வேதத்தில் நம்ம பல இடங்களிலே நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாட்களிலும் அதுதான் நடந்து கொண்டு இருக்குது. வெளிச்சமே இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லா கிறிஸ்தவர்களும் மோசம் என்று சொல்ல முடியாது. நிச்சயமாய் பாத்தீங்கன்னா தேவனை தேடுகிற உணர்வுள்ளவர்கள் இந்த நாளிலும் காணப்படுகிறார்கள். அவர் யார் என்று அறிந்து கொள்ள விரும்புகிற அநேக கிறிஸ்தவர்கள் உண்டு. இந்த இடத்துல பாருங்க, இந்த பட்டணத்தார் மனோவாஞ்சிய வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படியா இருக்கிறதா, is it true, இப்படியா காணப்படுது என்று சொல்லி தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயால் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப இவர்கள் என்ன காரியத்தை செஞ்சாங்க? ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, இவர்கள் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கிற ஒரு குணம் இவர்களிடத்துல காணப்பட்டது. நான் சொன்னேன் இது கடமை என்று சொல்லி. இந்த வசனம் சொல்லுகிறது, தினந்தோறும் வேத வாக்கியங்களை யோசிச்சு பாருங்க. நம்மளை கொஞ்ச நேரம் வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கிறதற்கு உட்கார வைக்க முடியல. அப்படிப்பட்டதான வாஞ்சை கூட நமக்கு வரமாட்டேன்றது. ஏன்? அந்த பட்டணத்து ஜனங்களோ இது உண்மையா என்று சொல்லி வேத வார்த்தையை ஆராய்ந்து பார்க்கிறதற்கு தினந்தோறும் அவருடைய சமூகத்துல வருகிறதற்கு விருப்பம் காண்பிக்கிறத, இது தன்னுடைய ஒரு குணமாக அவர் வைத்திருக்கிறத நீங்க பாக்குறீங்க. வேதம் அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறது. அதாவது ஆண்டவர் அவர்களை குறித்து சாட்சி சொல்கிறார், அவர்கள் நற்குணசாலிகளாக மாறி இருக்கிறார்கள், நற்குணசாலிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொருவரை காட்டிலும், இன்னொரு பட்டணத்தை காட்டிலும், இன்னொரு சபையை காட்டிலும், இன்னொரு ஆத்மாவை காட்டிலும் எந்த ஆத்மா நற்குணசாலியாய் மாறும் தெரியுமா? தேவனுடைய வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்கிறதற்கு அது தன்னை ஒப்பு கொடுக்கும் என்று சொன்னால், தாழ்த்தும் என்று சொன்னால், காரணம் என்ன? தன்னுடைய தேவனை இன்னும் அறிந்து கொள்ள அந்த ஆத்மா விரும்புகிறது என்று சொல்லி அர்த்தம். தானாகவே குணம் மாற ஆரம்பிக்கும். அது நற்குணம் உள்ளதான ஆத்மாவாக மாறும். பாருங்க, குணசாலியா இருக்கணும் அப்படின்றதான விருப்பம் வந்து எல்லாருக்குமே உண்டு. இப்ப பாவியா இருக்கிற மனுஷன் வந்து பாவத்தை விரும்பி செய்யறான்ட்டு நம்ம நினைக்க கூடாது. ஆக்சுவலா அவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு காணப்படும். பாவத்தை செய்யும் பொழுதும் சரி, பாவத்தை செய்து முடித்த பின்பும் கூட அவனுக்குள்ளாக ஒரு குற்ற உணர்வு காணப்படும். அவன் விரும்பி அந்த காரியத்தை செய்யறது இல்லைன்னா அவன் புரிந்து கொள்ளணும். ஏன் ஆண்டவர் அவர்களை நேசித்து சுவிசேஷத்தை அவர்களுக்கு அனுப்ப விரும்புகிறார்? ஏன் யாரையும் தள்ளாதபடி அவன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் சித்தம் கொண்டு இருக்கிறார், அல்லது தன்னுடைய விருப்பத்தை அவர் சொல்லி இருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? எந்த ஒரு மனிதனும் பாவியா இருக்க அவன் விரும்புவதில்லை. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் அவன் அடிமையா இருக்கிறபடினால அவன் பாவம் செய்யறான், அதுதான் உண்மை. அந்த பாவத்திற்கு அவன் அடிமையா இருக்கிறபடினால, அடிக்ட் ஆயிருக்கிறபடினால பாவம். ஆனா உள்ளுக்குள்ள அவனுக்கு ஒரு விருப்பம் காணப்படும். என்ன தெரியுமா? இந்த பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்காதா, இந்த பாவத்திலிருந்து எப்படி நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்ற ஒரு விருப்பம் காணப்படும். நீங்க என்ன நம்பலைன்னா இந்த வார்த்தையை வாசித்து பாருங்க. லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். லூக்கா பதினைந்து ஒன்று. சகல ஆயக்காரரும் பாவிகளும் அவருடைய வசனங்களை கேட்கும்படி அவரிடத்தில் வந்து சேர்ந்தார். நல்லா கவனிங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்களால அவருடைய தேசத்தின் மத்தியில் காணப்படுகிற பாவிகள் என்று சொல்லி வகையறுக்கப்பட்டதான கூட்டம், பெருங்கூட்டம். ஆயக்காரர்கள் அவர்களால் அவரால் அவர்களால் ஒதுக்கப்பட்டதான ஒரு ஜனங்க. ஆனால் இந்த வசனத்தை பார்க்கிறோம், இயேசுவினிடத்துல அவருடைய வசனங்களை கேட்கும்படி, சத்தியத்தை கேட்கும்படி பாத்தீங்கன்னா வந்தார்கள், வந்து சேர்ந்தார்கள் என்று சொல்லி ஒரு வார்த்தையை நீங்க வாசிப்பீர்கள் என்று சொன்னார். அப்ப அவருடைய இருதயத்துக்குள்ள என்ன காணப்பட்டிருக்கு? பாவிதான், ஆயக்காரன் தான், இந்த ஜனத்துக்கு பிரியமில்லாதவன் தான். ஆனாலும் சத்தியம் ஒரு இடத்துல கிடைக்குது, அவர் சத்தியத்தை சொல்லி கொண்டிருக்கிறார், அதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை உண்டாகுமா என்று சொல்லி ஒரு ஏக்கம் அவர்களுக்குள் காணப்பட்டதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. அவர்கள் இயேசுவினுடைய பாதத்தை நோக்கி ஓடி வந்தார்கள், வசனத்தை கேட்கிறதற்காக ஓடி வந்தார்கள். அப்ப எந்த ஒரு பாவியான மனுஷனா இருந்தாலும் பாவியான ஸ்திரீயா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு ஏக்கம் காணப்படும். எனக்கு இந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்குமா, எனக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடைக்குமா, நல்ல குணசாலியாக மாற முடியுமா என்று சொல்லி விருப்பம் காணப்படும் தெரியுமா? அந்த விருப்பத்தை ஆண்டவர் பார்க்கிறபடினால் தான் சுவிசேஷத்தை இந்த நாளிலும் எல்லாருக்கும் ஆண்டவர் அனுப்பி கொண்டிருக்கிறார். அந்த உணர்வு நமக்கு வேண்டும். சுவிசேஷம் அறிவிக்கிற நமக்கு வேண்டும். மற்றவங்களை குறித்த ஒரு கன்சர்ன் நமக்கு வேணும். மற்ற பாவிதான், வேத வசனத்தின்படி ஆண்டவருக்கு விரோதமாக செய்யும் பொழுது பாவிதான் அவன், ஒரு சந்தேகம் இல்லை. ஆனாலும் அவனுக்குள்ள ஒரு ஏக்கம், யார் எனக்கு வார்த்தையை சொல்லுவாங்க, யார் என்னுடைய இந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுப்பாங்க, யார் என்னை கழுவுவார்கள் என்று சொல்லி விரும்புகிறவர்கள் தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மனிதர்கள். அவர்களுக்குள்ள ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு ஏக்கத்தை கொடுத்திருக்கிறார். சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவரை அறிந்து ரட்சிக்கப்பட்டு விடுறாங்க, சிலர் அப்படியே மரித்து போகிறதும் உண்டு.